அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஊழ்வினை பயன் அப்படின்னு சொல்றாங்களே சுவாமி, அது பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
நான் தான் அது, நான் தான். நான் ரயில்வேல ஒரு 40 வருஷம் வேலை செய்தேன். 65,000 ரூபாய் எனக்கு சம்பளம். நான் எங்கன்னா சாப்பிட்டு கம்முன்னு படுத்துனுக்க வேண்டியது தானே. நான் முன்ன செய்த பாவத்தினுடைய பலனா இருந்த வீட்டெல்லாம் விற்று எடுத்துன்னு வந்து இங்கே போட்டுட்டு உட்காந்து கத்தின்னு இருக்கிறேன். இப்போ வாடகை வீட்டில் உட்காந்துங்கிறேன். இதுதான் முன்வினை எனக்கு. இல்லைன்னா நான் ஒரு வீடை கட்டி நல்லா இருக்கலாம், இல்லை பொண்டாட்டி புள்ள குட்டியோடா எதுக்கு இவ்வளோ பேரை உட்காந்து ஆவி போக கத்தின்னு இருக்கணும்? மனிதனுக்கு ரெண்டு விதத்தில் உயிர் போகும். ஆயுள் குறையும். எச்ச துப்பிக்கினே இருந்தான்னா ஆயுள் குறையும். ஒரு மனுஷங்கிறானே சும்மா நான் இச்சுக்கு இச்சுக்கு இச்சுக்குன்னு எச்ச துப்புவான் சில பேர், அவனுக்கு ஆயுள் குறையுதுன்னு அர்த்தம். ஒருத்தன் அதிகமாக பேசிக்கினே இருந்தான்னா ஆயுள் குறையுதுன்னு அர்த்தம். நான் இன்னும் 10-15 வருஷம் உயிராக இருக்கலாம்னு நினச்சின்னு இருந்தேன். இங்கே கத்தி கத்தி என் ஆயுள் குறைஞ்சி போச்சு இப்போ. இது முன்ஜென்மத்தினுடைய வினை. எனக்கு முன்ஜென்மத்தினுடைய வினை விளைவுகளாக மாறிடும். நான் ஒரு நல்லதை செய்யணும்னு நான் நினைப்பேன். ஆனால் அந்த நல்லதை செய்யணும்னு நினைப்பு தீமையாக மாறி போயிடும். இது எப்படி மாறுச்சுன்னு தெரியாது எனக்கு. அதான் முன்ஜென்மத்தினுடைய வினை. ஒரு குழந்தை பிறக்க போகுது, தாயும் தகப்பனும் நல்லா பிறக்கணும், என் குழந்தை நல்லா வளரணும்னு நினைக்கிறான். ஆனால் அந்த குழந்தைக்கு ஒரு கால் இல்லாத போது முன்ஜென்மத்தினுடைய வினை இல்லையா? அந்த மாதிரி ஒரு தனக்கு ஒரு கால் போயிடுச்சுன்னா கூட அவ்வளோ வருத்தப்பட மாட்டேன். ஆனால் நான் பெற்ற பிள்ளைக்கு ஒரு கால் போயிடுச்சுன்னா என் மனம் தாங்கவே தாங்காது. அதை பார்த்து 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 வாழ்நாள் ஃபுல்லாக நான் வேதனைப்பட்டு சாகணும். இது முன் ஜென்மத்தினுடைய வினை. சாப்பாடு கிடைக்கும் எனக்கு, சாப்பிட கை இருக்காது. இது முன் ஜென்மத்தினுடைய வினை. துரியோதனனுடைய அப்பா அவனுக்கு வந்து 7 களத்தில் சாப்பாடு. எத்தனை களத்தில்?
7 கலர்.
7 களத்தில் சாப்பாடு. ஒரு மனுஷனுக்கு ஒரு தட்டில் போட்டால் போதும். ஆனால் அவனுக்கு 7 களத்தில் சோறு போடணும். ஏன் அவனுக்கு மட்டும் 7 களத்தில் சோறு போடணும்னா, ஒரு புடி எடுத்த உடனே மீதி ஒரு களம் சாப்பாடு புழுவாக மாறி போயிடும்.
அதனால் 7 களத்தில் போட்டால் 7 பொடியாவது இட்டோம் சாப்பிட்டு போட்டோம். அது முன் ஜென்மத்தினுடைய வினை. இப்படி விளைவுகள் நம்ம வாழ்க்கையில் நமக்கு எதிர்மறையாக வர்றதெல்லாம் முன் ஜென்மத்தினுடைய வினை. இதை உணர்ந்தால் தெரியும், உணரலைன்னா தெரியாது. சொல்லுங்க.
நன்றி சுவாமி. பாவச் செயல்களை எப்படி தவிர்க்கலாம்?
நீ உனக்குள்ளவே இருந்தீங்கன்னா பாவ செயலேருந்து உன்னை தவிர்த்துக்கலாம். ஆனால் நீ உலகத்தோடு போயிட்டீங்கன்னா பாவ செயலேருந்து தவிர்க்கவே முடியாது. இப்போது ஒரு அரசியல்வாதி இருக்கிறாங்க. அந்த அரசியல்வாதி நல்லது செய்யணும்னு அவன் நாட்டுக்கு வந்துட்டான். ஆனால் அவன் என்ன பண்ணுறான், அவனை சார்ந்தவங்களுக்கு நல்லது செய்கிறான். ஆனால் அவனுக்கு எதிர்த்துக்கு நிற்கிற கட்சிக்கு தீமையை செய்கிறான் இல்லையா? ஆனால் அவன் வீட்டோடு இருந்தால் நன்மையும் செய்ய போகிறதில்ல, தீமையும் செய்ய போகிறதில்ல, அவன் அவனாக இருந்துக்கிறான்ல. அது மாதிரி நம்ம வந்து ஊருக்குள்ளே நான் தான் பெரிய ஆளுன்னு போனால் தீமைகள் செய்ய தான் வந்துடும், அது தானாகவே வந்துடும் இல்லையா? அதனால் நான் நானாக இருந்துட்டேன்னா இப்போ இங்கே வந்து உட்காந்து பேசின்னுக்கிறேன். இப்படி பேசுறதால 100 பேர் என்னை வாழ்த்துறான், 200 பேர் என்னை திட்டுறான். ஆனால் இதை செய்யாமல் நான் வீட்டுக்குள்ளே இருந்தால் என்னை யாரும் திட்ட போகிறதும் இல்லை, வாழ்த்த போகிறதும் இல்லை. இதுதான் ஜென்மாந்திர வாசனை.
இந்த உடம்ப நீ பெருசாக நினைக்கிறியப்பா, இந்த உடம்புன்றது கரெக்டா? இந்த உடல் உனக்கு கேட்டதெல்லாம் கொடுக்குமா அப்படின்னா கொடுக்கும், ஆனால் கொடுக்காது. விடக்கே பருந்தின் விருந்தே கமண்டல வீணனிட்ட முடக்கே புழு வந்து உரையிடமே நலமுற்றும் இல்லா சடக்கே கருவி தளர்ந்து விட்டால் பெற்ற தாயும் தொடா தொடுக்கே உனை சுமந்தேன் நின்னின் ஏது சுகம் எனக்கு. எப்பா நாலு பொண்ணா உன்னை தூக்கி சுமந்து நேக்கிறேன், நீ யார் தெரியுமா? வானத்தில் பருந்து சுற்றி நேக்குது, எங்கே எது கிடைக்கும் அப்படின்னு இது, அதுக்கு நீ விருந்தா அமைய போகிற உடம்புடா நீ. என்ன சொல்கிறாரு? பருந்தின் விருந்தே கமண்டல வீணை நிட்ட முடக்கே. கமண்டல நீ வீணை நிட்ட முடக்கேன்னா என்னதுன்னா எரிச்சிடுறாங்க. எரிச்சிடுவோன்னு என்ன பண்ணுறாங்க, சாயங்காலம் போயேப்பா சாயங்காலம் வந்து அரிசி வாங்கிக்கோ. அவர் என்ன பண்ணிடுறான், பவுடராக்கி 4 எலும்பு, மண்டை எலும்பு கொஞ்சம், கை கால் எலும்பு கொஞ்சம் போட்டு ஒரு பானையில் குடுவையில் வச்சு கொடுத்துறாங்க. இதை எடுத்து போய் பத்திரமா எடுத்து போய் கடலில் சேர்த்துரு. கடலில் சேர்த்தா அவர் கடலுக்குள்ளே சேர்ந்த மாதிரி ஆகிடுவார். அது மாதிரி கமண்டல வீணை நிட்ட முடக்கே, அந்த கமண்டலத்தில் போய் உன்னை அடைச்சிருவான்டா. எரிச்ச உடனே நீ எதுக்கு உதவ? ஒரு சட்டியில் உக்கார அளவுக்கு தான் நீ தூளாயிடுவ. இப்போ ஆஜானு பாகுவாக இருக்கிற எல்லாம் எது வரைக்கும், இந்த மூச்சு ஓடுற வரைக்கும் பத்துட்டா எதுவுமே கொளுத்திடுவான்டா, நம்பாத இதை அப்படின்றாரு. நலமுற்றும் இல்லா சரக்கே சலக்கேன்றாரு, சடக்கேன்றாரு. நலமுற்றும் இல்லா, இதில் ஏதாவது பிரயோஜனமா இல்லை, இதை தினமும் கழுவி வைக்கணும். ஒரு நாள் நீ கழுவ மறந்துட்டா பக்கத்தில் இருக்கிறவன் மூக்கு பிடிச்சிருவான்.
என்ன என் மாட்டுக்கு வர வாசனை உன் மேலே வருதுன்னுவான். ஏன்னா அந்த மாதிரிலாம் சாப்பிட்றோம். ஏன் நான்வெஜ்லாம் சாப்பிடக்கூடாதுன்னா, அந்த உயிரில் அந்த வேதனையோடு அது சாகுது. அந்த எந்த வேதனையோடு அது சாகுதோ அதுக்கு வந்து நம்மள மாதிரி யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் அர்த்தம் சும்மா இருக்குமா? அது வேதனையோடு அந்த உயிரை விட்டு அந்த உடலை விட்டு போகும்போது அந்த வேதனை அந்த உடல் ஃபுல்லாக பரவும். அந்த உடல் ஃபுல்லாக பரவும் போது அதில் பதிவாகுது. அதை எடுத்து நாம் சாப்பிடும்போது அந்த பதிவுகள் என்ன பண்ணால் நம்ம உடம்பையே நாசம் பண்ணும். இந்த உடலை துர்நாத்தம் வீசும். தண்ணி குடிச்சிட்டா நீ மறுநாள் பல் விளக்காம கூட எதையாவது சாப்பிட்லாம். ஆனால் கறியும் மீனும் சாப்பிட்டுட்டு காலையில் ஏந்து பல் விளக்காமல் இருந்து பாருங்களேன், அந்த பிண்டத்தில் ஊர்பட்ட கிருமிகள் வந்து வாய் நாறும். காரணம் என்ன? அது அழுகத்துக்காக படைக்கப்பட்ட ஒரு உணவு, நீ சாப்பிட்றதுக்காக படைக்கப்பட்டது கிடையாது. இல்லாதவன் சாப்பிடலாம். பாலைவனத்தில் வாழறேன், அங்கே போய் நான் விவசாயம் பண்ணி சாப்பிட முடியுமா? இல்லை அதை தேடி போக முடியுமானா போக முடியாது. அவனுக்கு அது கரெக்டு. காட்டில் இருக்கிற மிருகமும் பாலைவனத்தில் இருக்கிற மனுஷனும் ஒன்று தான், கிடைச்சதுன்னு சாப்பிட முடியும். அப்போ அவங்களுக்கு அது சரி. ஆனால் எல்லாமே கிடைக்கும், நான் எதை வேணால் சாப்பிட முடியும் அப்படின்னா உனக்கு அது தவறு. அப்போ புழு வந்து உறவிடமே, இது புழு பூத்துறண்டா. நலமுற்றும் இல்லா சடக்கு கருவி தளர்ந்து விட்டால் பெற்ற தாயும் தொடக்கே. தொடக்கேன்னா கீட்டு. உன் கருவி கரணம்லாம் தளர்ந்து போய் ஒரு ஓரமாக பத்துந்தனா எந்த அம்மா உன்னை பெத்தாங்களோ அதே அம்மாவை உன்னை தொடறதுக்கு யோசிப்பாங்க. எப்படி? கண்ணே மணியே காலோட போனால் தொடச்சி என் ராசா. ஒரு வேளை போகலைன்னா ஐயோ இன்னைக்கு பாத்ரூம் போலையே, ஒரு வேளை இவ்வளோ நேரம் ஆச்சு மலம் போலையே அப்படின்னு வேதனைப்படுற அதே அம்மா நீ கை கால் விழுந்தோ உடல் சுகமே இல்லாமல் நீ எதுக்கும் உதவாமல் ஒரு மூலையில் படுத்துட்டால் அதே தாய் கூட உன்னை தொடமாட்டா. அவ்வளோதான் இதுக்கு மரியாதை அப்படின்றாங்க. தளர்ந்து விட்டால் தாயும் தொடா தொடக்கு உனை சுமந்தேன் நின்னின் ஏது சுகம் எனக்கு. அப்போ உங்ககிட்ட நான் எப்பவுமே உஷாராக இருக்கணும். ஏன்னா நீ இருக்கும்போதே ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவக்கோனே காசு காரியத்தில் கண் வையடான்னு சினிமாவில் சொன்னாங்க. அதனால காசுக்காக சொல்லவங்க, காரியத்தில் கண் வையடா தாண்டவக்கோனே. காரியம் என்ன? இறைவன் எதை நோக்கி நம்மளை அனுப்பிச்சானோ அதுதான் காரியம். நீ இந்த உலகத்துல 1000 வேஷம் போடலாம், 1000 ஆட்டம் ஆடலாம், ஆனால் பண்ணாலும் நீ யாருன்றது உனக்கு தெரிஞ்சிருக்கணும். தெருக்கூத்து கட்டுவாங்க, ராமர் வருவார், கிருஷ்ணர் வருவார். மேடையில் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு தெரியும் நான் கிருஷ்ணன் இல்லை, கூட்டம் தான் இருக்கும். ஓ கிருஷ்ணர் வந்துட்டாருங்க கை தட்டுவான், ராமர் வந்துட்டாருங்க கை தட்டுவான், நாரதர் வந்துட்டாரு கை தட்டுவான். ஆனால் அந்த வேஷத்தை போட்டவருக்கு தெரியும் நான் நாரதரும் இல்லை, நான் ராமனும் இல்லை, நான் கிருஷ்ணனும் இல்லை, நான் கோவிந்தான்னு சொல்லுவான்.
அப்போது அந்த தெளிவு அந்த பாத்திரத்தை பண்ணக்கூடிய அந்த கூத்தாடிக்கு தெரியும். அந்த மாதிரி நீயும் கூத்தாடி தான். நீ 1000 இங்கே வந்து கூத்தாடலாம், நீ 1000 அனுபவிக்கலாம். ஆனால் ஒன்றுத்துல தெளிவாயிரு. உனக்கு இறைவன் அனுப்பிச்சுட்டான் ஒரு வேலை சொல்லி, அந்த வேலையை நீ செஞ்சனா அதுதான் காரியத்தில் கண் வையடா தாண்டவ கோனே. புரியுதுங்களா? அப்போ நாம் எப்பவுமே காரியத்தில் கண்ணாகணும். எது? இந்த பிறவி மரணமில்லா ஒரு பெருநிலை அடைஞ்சு முக்தி அடையணும். அதுக்காகத்தான் நம்மளை இறைவன் படைச்சான்ற அந்த தெளிவோடு இருந்தால் இதுக்கு பேர் தான் ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோவனே, காரியத்தில் கண்வையடா தாண்டவ கோனே. எதுப்பா தடுக்குது அப்படின்னு சொன்னால், மனம் எதை பதிவு பண்ணுதோ எதை அனுபவிக்குதோ அது பின்னாடியே ஓடும். ரோட்டில் உட்காந்துருப்பான், ரோட்டில் உட்காந்து சும்மா உட்காரவே மாட்டான். ஒரு டீக்கடையில் உட்காந்தானா சும்மா உட்கார மாட்டான். ஆளுங்க அவங்க பாட்டுன்னு அவங்க வேலை விஷயமா போகிறாங்க வராங்க. ஆனால் இவன் என்ன பண்ணுவான், இங்கே போகிற ஆளை இங்கே பிக்கப் பண்ணுவான். அவன் பார்வை அப்படியே போவான், கண்ணை விட்டு மறையிற வரைக்கும் அங்கேயே பார்த்து நிற்பான். திருப்பி மறைஞ்சதுக்கப்புறம் திருப்பி இங்கே இருப்பான். இந்த ஆட்டோவில் பிக்கப் ட்ராப் பண்ணுவாங்க பாருங்க, அதே மாதிரி போகிற பொண்ணு வர பொண்ணெல்லாம் இவன் பிக்கப் பண்ண ட்ராப் பண்ணின்னு உட்காந்துப்பாங்க. ஏன்? ஏன்னா ஒன்றுக்கு அடிமையாக இருக்கிறான் மனுஷன். உலகம் அவன் அவனுக்கு தேவையானதை நோக்கி ஓடும்போது இவன் மட்டும் அதை மறந்துட்டு போகிற ஓரதையே பார்த்துன்னு இருக்கிறான். போகிற ஓரதை எது பார்ப்பான்? ஆடு மாடு தான் பார்க்கும். அப்போ அவனும் இவனும் ஒன்றாயிட்டான். அப்போது நடந்ததை நினைத்து பார்த்து ஏங்க இதில் பயணம் இல்லை. அதுக்கு என்ன சொல்கிறாரு? நான் எத்தனை புத்தி சொன்னாலும் கேட்கில்லை நன்னெஞ்சே, ஏன் இப்படி கெட்டு உயல்கின்றாய்? இனி ஏதுமில்லா வானத்தின் மீனுக்கு வன்தூண்டில் இட்ட வகையது போல் போனதை மீள நினைக்கின்றாய். உன் வாழ்க்கையில் ஏதாவது நடந்து முடிஞ்சிச்சுன்னு சொன்னால் அதை திருப்பி வர வைக்கக்கூடிய சக்தி நமக்கு இல்லவே இல்லை. அது எப்படியாப்பட்ட சக்தி? அப்போ அதை நினச்சி நினச்சி ஏங்குறியே, அது வராதுன்னு உனக்கு தெரியும். அது எப்படிப்பட்ட செயல் தெரியுமா? வானத்தில் இருக்கிற அந்த விண்மீனுக்கு நீ பூமியிலிருந்து தூண்டில் போட்டு அதை பிடிச்சலாம் நினைக்கிறது எவ்வளோ பெரிய மடத்தனமோ, அதே மடத்தனம் தான் நடந்ததையே நினச்சி நினச்சி வேதனைப்படுறதும் இதுவும் ஒன்றுப்பா. இது ரெண்டுமே ஒரு நாளும் பழிக்க போகிறதில்ல, நடக்க போகிறதே கிடையாது. அப்போது இங்கே நாம் கவலையை சுமந்து வாழறதுக்காக வரலை. எந்த சுமையும் தாங்கக்கூடிய மனம் பக்குவத்துக்காக தான் வந்திருக்கிறோம். அடிதான் படணும்னு விதி இருந்தால் அந்த விதியை படைச்சது நீ தான். சரியா சாமி? கவர்மெண்ட் வேலை செய்கிறோம், ஒரு 35 வருஷம் சர்வீஸ் பண்ணுறோம். நம்மளுடைய வருமானத்துலேருந்து கொஞ்சம் தொகையை எடுத்து வச்சு நாம் ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, பல்காக ஒரு அமௌண்ட்டு கொடுத்து அனுப்புவாங்க. கடைசி நாள் இனிமேல் வேலை செய்யும்போது உனக்கு எதுவும் உதவாது, உன் சொந்த பந்தம் உதவும். அவங்க சொல்லுவாங்க ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது, இது வரைக்கும் நீ எப்படி எப்படியோ வாழ்ந்துட்ட, எப்படி எப்படியோ வாழ்ந்துட்ட, இது வரைக்கும் நீ சம்பாதிச்ச பணம் பொண்டாட்டி பிள்ளைங்களெல்லாம் அழிச்சிட்ட. இப்போ உனக்கு இந்த கம்பெனியாக பார்த்து உன் உழைப்புக்கு மரியாதை கொடுத்து உன் எதிர்காலத்துக்காக ஒரு அமௌண்ட்டு கொடுக்குறோம், இதை நீ பத்திரமா பார்த்துக்கோ, சேவிங்ஸில் போட்டுக்கோ, உன் எதிர்காலத்துக்காக பண்ண, இதையே நீ அழிச்சிட்டு போனேன்னா உன்னை காப்பாற்ற ஆள் இருக்காது அப்படின்னு சொல்லி அவங்க அனுப்புகிற மாதிரி இங்கே இவர் சொல்கிறாரு. புரியுதுங்களா? இங்கே கவலைப்பட்டு எதுவும் ஆக போகிறதே இல்லை, நடந்ததை ஏற்றுக்குன்னு போய்கிட்டே இருக்கணும். அப்போது இந்த விதின்றது அங்கே நான் 35 வருஷம் சர்வீஸ் பண்ணால் டெபாசிட் வந்தால் அனுபவிக்கிற மாதிரி இங்கே எதையெல்லாம் செஞ்சோமோ அதுதான் எனக்கு விதியாக மாறுது. இறைவனுக்கும் நமக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனால் நம்ம யாரை திட்டுவோம்? யார் இழிச்சவாயனோ அவனை தான் திட்டுவோம். உலகத்தை இழிச்சவன் யார்? இறைவன் மட்டும்தான். நல்லா இருந்தாப்பா இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை யாருக்குமே கொடுக்கல, எப்பா என்னை எப்படி நீ தேர்ந்தெடுத்த அப்படின்னு யாராவது கேட்பாங்களா? நான் சுகமாக இருக்கிறேன் உனக்கு நன்றி யாராவது சொல்லிக்கிறோமா? யாரும் சொன்னதே கிடையாது. ஆனால் ஒரே ஒரு தலையில் ஒரு நாள் ஒரு கொட்டு கொட்டாங்கன்னு வச்சுங்களேன், இடியே விழுந்த மாதிரி எல்லாரும் நல்லா இருக்கிறோம், என்னை ஏன்டா இப்படி பாடாப்படுத்துறேன்னு கேள்வி கேட்குறோம். இதுக்காக நம்ம பிறக்கல. இதுக்கு காரணமாக அவன் இல்லை, அவன் படைச்சிட்டு அவன் பாட்டுன்னு அக்கடான் தவம் இருக்கிறான். சிவன் சிவமேன்னு தவம் இருக்கிறான். நாம தான் அதை மறந்துட்டு இறைவனை நோக்கி போகிறோம். நம்மளுடைய பாவ புண்ணியம், நம்மளோட கஷ்ட நஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் காரணம் நாம மட்டும்தான். அஞ்ச கரமெனும் கோடாலி கொண்டிருந்த ஐம்புலனாம் வஞ்ச பொலக்கட்டை வேறற வெட்டி வளங்கள் செய்து விஞ்சை திருத்தி சதாசிவம் என்கிற விதையிட்டு புஞ்ச களை பறித்தேன் வளர்த்தேன் சிவபோகத்தையே. விவசாயம் பண்றாங்க. அவர் என்ன பண்றாரு? மண்ணை நல்லா உழுதுறாரு. உழுதுட்டு நெல்லை விதைக்கிறாரு. அவர் நெல்லை விதைச்சாரு. அவர் இந்த கட்டாந்தரையாக இருந்த ஒரு விஷயத்த பக்குவப்படுத்தி எதை போட்டாலும் முளைக்கக்கூடிய ஒரு சக்தி கொண்டு வந்து அவர் ஆசை ஆசையாக விதைக்கிறார். விதைச்சதெல்லாம் முளைக்குது. விதைச்சதெல்லாம் மட்டுமா முளைக்குது? அது கூட்டம் சேர்ந்து அவர் விளைக்காத எல்லாம் களையும் சேர்ந்தே தான் முளைக்கும். களையும் சேர்ந்தே தானே சார் முளைக்கும். அவர் அதை விதைக்கல. ஆனால் இந்த மண்ணுக்கு அந்த சக்தி உண்டு. நீ போட்டால் என்ன போடலனா எனக்குள்ள சக்தி இருக்குது, நான் எல்லாத்தையும் முளைக்க வச்சிருவேன்னு அது களையும் சேர்ந்து விதைக்க வைக்குது. அப்போ நாம் என்ன பண்ணுறோம்? அவர் என்ன பண்ணுறாரு? களையை பறிக்கிறதுக்குன்னு அவர் இறங்குறாரு. அந்த மாதிரி இந்த மனம் நல்லதை மட்டும் உள்ளே வாங்கலை, அதை அறியாமலே கெட்டதையும் உள்ளே வாங்குது. ஆனால் நீ ஒரு விவசாயி மாதிரி இருக்கணும். அது அப்பப்போ அப்பப்போ அவர் விவசாயி களை பறிக்கிற மாதிரி ஒரு மனசு ஒரு அழுக்கெல்லாம் நீ எடுக்கிறதுக்கு ஒரு வழி தெரிஞ்சால் இந்த மனம் இறைவன் வாழக்கூடிய தகுதி அதுக்கு வந்துடும்.
புரியுதுங்களா? அப்போ அந்த வாழக்கூடிய தகுதி வந்து அவன் நமசிவாயம்னா அது இறைவனை போய் சொல்லும். அந்த தகுதி இல்லாமல் யாரும் நமசிவாயன்னு சொன்னாலும் போகாது, சிவாயன்னு சொன்னாலும் போகாது. அப்போ என்ன சொல்றாரு அவரு? அஞ்சக்கரமெனும் கோடாலி கொண்டிருந்த ஐம்புலனாம் காட்டை. எப்பா இந்த அஞ்சு நமசிவாயம்ன்ற ஒரு கோடாலி எடுத்துக்கோ, எதை வெட்டணும்? ஐம்புலன்ற இந்த காட்டை வெட்டு. எப்படி வெட்டணும்னா வேரே இல்லாமல் வெட்டு, வேறு இருந்தால் திரும்ப முளைச்சி வந்துடும். புரியுதுங்களா? அப்போது நமசிவாயன்னு சொல்லக்கூடிய தகுதி எப்போ வரும்னா, இந்த மனசு இறைவனை மட்டும் சுமக்கக்கூடிய தகுதி இருந்தால் அது சொல்லக்கூடிய மந்திரம் இறைவனை போய் சேரும். மற்றதெல்லாம் வாய் வார்த்தை தான். இந்த மந்திரம் ஒரு நாளும் இறைவனை போய் சேர போகிறதே கிடையாது.